ஹலோ மக்களே, பரணி சண்முகம் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சௌந்தர பாண்டியனும் தன்னோட சொந்த பையன் கூட பார்க்காம நம்ம சிவபாலனுக்கு மேலே ஒரு வீண் பழியை சுமத்துற மாதிரி ஒரு செயலை செய்து வைக்கிறாங்க. அதிகாரிகளும் சிவபாலனை கைது செய்துட்டு போயிடுறாங்க. நம்ம சண்முகமும் முத்துப்பாண்டியும் செம அதிரடியாக வந்து எல்லா விஷயத்தையும் ஆதாரத்தோட நிரூபித்து சௌந்தர பாண்டியன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி வைக்கிறாங்க. சிவபாலனுக்கு மேலே போடுற பழியும் தீருதுன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிகாரிகளும் சௌந்தர பாண்டியனோட வீட்டுக்கே வந்து இங்கே ஏதோ ஒரு பொருளை கடத்தி வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நாங்கள் இந்த வீட்டை செக் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முத்து பாண்டியம் நீங்கள் யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுதா, நாங்களே டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஆட்கள் தான், நாங்கள் எதுக்காக இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்கும்போது உங்கள் தம்பி சிவபாலன் தான் ஏதோ ஒரு பொருளை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம சௌந்தர பாண்டியன் மட்டும் நம்ம நினைச்ச மாதிரியே நடந்துட்டு இருக்கே அப்படின்னு யோசனையில இருக்காங்க. பாக்கியாவும் முத்துப்பாண்டிகிட்ட ஏல இங்க என்ன நடக்குது, எதுக்காக நம்ம வீட்டை சோதனை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொன்ன உடனே முத்துப்பாண்டியும் சரி விடுமா, சோதனை பண்ணா மட்டும் இந்த வீட்டுல இருந்து என்ன கிடைக்க போதான், எதுவுமே கிடைக்காது, அதனால அவங்க சோதனை பண்ணனா பண்ணிட்டு போட்டு அப்படின்னு நம்ம முத்து பாண்டியன் சொல்லும்போது அந்த அதிகாரிகளும் சரின்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் சோதனை போட்டு பாக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாக்கியாவுக்கு பயங்கர பதட்டமா இருக்கு. அதிகாரிகளும் விடுற மாதிரியே இல்லை, எல்லா இடத்துலயும் சோதனை போட்டு பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம சிவா பாலனோட ரூமுக்குள்ள போகும்போது வீராவும் எதுக்கு தேவையில்லாம இந்த வீட்டுல சோதனை பண்றீங்க, அதான் நாங்க சொல்லிட்டே இருக்கோம்ல, இங்க எதுவுமே இருக்க போறது இல்லைன்னு கரெக்டாக அந்த சமயம் பார்த்து அதிகாரிகளும் நம்ம சிவபாலன் ரூம்ல இருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு வராங்க. அப்ப இது என்னது மேடம், இங்க இந்த ரூமுக்குள்ள இருந்தா நாங்க எடுத்துட்டு வரோம், அது மட்டும் இல்லாம இது ரெண்டரை கிலோக்கு மேல இருக்கும் போலயே, இப்படி ஒரு பொருள் கடத்தல பண்ணவன சும்மாவே விடக்கூடாது, இன்னும் எத்தனை பேரு தான் இதுக்கு பின்னாடி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம சிவபாலனை வெளுத்து எடுக்கும் போது சிவபாலனும் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த பொருள் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே செய்யாது அப்படின்னு சொல்றாங்க. முத்து பாண்டியும் என்னோட தம்பியெல்லாம் அப்படிப்பட்ட ஆளே இல்லை, நாங்க எல்லாருமே டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்தவங்க தான், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க, நாங்க இப்படி பண்ண வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாலுமே கேட்குற மாதிரி இல்லை. அந்த அதிகாரிகளும் எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் சரியாக தான் இருக்கு, உங்க தம்பி சிவபாலன் தான் இந்த வேலையெல்லாம் செய்திருக்கான், பேசாம நட ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்றாங்க. வீராவும் நம்ம முத்துப்பாண்டியை விடுற மாதிரி இல்லை, மரியாதை இங்க கூட வான்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகளும் நம்ம சிவபாலனை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. சிவபாலனும் வீரா கிட்ட வந்து வீரா கண்டிப்பா நான் இந்த மாதிரிலாம் செய்யக்கூட ஆளே இல்லை, நீ அதை நம்புறியா அப்படின்னு கேட்கும்போது வீராவும் என்ன சொல்லுது சிவபாலா, கண்டிப்பா உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இப்படி ஒரு செயலை நீ செய்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு நம்ம வீராவும் சிவபாலன் கிட்ட சொல்றாங்க.
அதே சமயத்துல பாக்கியாவும் பாண்டிகிட்ட, இல்ல பாண்டி இங்க என்ன நடக்குது, எப்படியாவது சிவபாலனை காப்பாத்தல, அவன் இந்த மாதிரி ஒரு செயலை செய்திருக்க வாய்ப்பே இல்லை, அவனை எப்படியாவது தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லும்போது நம்ம முத்துப்பாண்டி என்ன சொன்னாலும் அதிகாரிகள் எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. பாக்கியா கிட்ட வந்து அம்மா நீ கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும், நாங்க போய் விசாரணை பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டிய ஸ்டேஷனுக்கே கிளம்புறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சண்முகமும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவை நினைச்சு, அம்மா வெளியில வேணும்னா நான் எல்லாமே தைரியமா இருக்க மாதிரி இருக்குது, ஆனா மனசுக்குள்ள எனக்கு அவ்வளோ வருத்தம் இருக்கு. எப்பதான் இந்த சவுந்தர பாண்டியன் என்ன பிளான் பண்ணி குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணணும்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியன் எப்பவுமே யோசிச்சுட்டே இருக்கான். இப்ப தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு சொல்லி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சண்முகமும் அவங்க அம்மாவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. எது நடந்தாலும் நீதாம்மா காவல் தெய்வம் மாதிரி இருந்து எங்களை காக்கணும்னு சொல்லி நம்ம சண்முகமும் அழுது புலம்பும் போது ஒரு கட்டத்துல அவங்களுக்கு எல்லாமே ஞாபகத்து வந்துடுது. அந்த ரவுடி பசங்கள்கிட்ட இந்த சவுந்தர பாண்டியன் ரூபா வேற கொடுத்தான். அதே சமயத்துல அவங்க ஏதோ போதைப் பொருள் கடத்தக்கூடிய கும்பல்னு சொல்லிட்டு எல்லாமே முத்துப்பாண்டி அன்னைக்கே சொன்னானே அப்படிங்கிற எல்லா விஷயமும் நம்ம சண்முகத்துக்கு ஞாபகம் வந்துடுது. அந்த சமயம் பார்த்து நம்ம முத்துப்பாண்டியன் கரெக்டா சண்முகத்திட்ட வந்து ஒரு விஷயம் தெரியுமா, சிவபாலனை வந்து கைது பண்ணிட்டாங்களா அப்படி சொன்ன உடனே பரணி எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பரணியும் நம்ம சண்முகத்திட்ட வந்து என்ன சண்முகம் இப்படி ஒரு விஷயம் நடக்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, கண்டிப்பா இதை நம்ம நிரூபிச்சே ஆகணும், சிவபாலனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடவே கூடாதுன்னு நம்ம பரணி வீரா எல்லாரும் சண்முகத்திட்ட வந்து கதறி அழ ஆரம்பிக்கும் போது நம்ம வீரா தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆயிட்டே நம்ம சண்முகமும் முத்துப்பாண்டி கிட்ட சரி வா ஸ்டேஷனுக்கு, இப்ப சிவபாலன் ஸ்டேஷன்ல தானே இருக்கா, அங்கேயே போய் பார்க்கலான்னு நம்ம சண்முகம் முத்துப்பாண்டி எல்லாரும் கிளம்பும் போது பாக்கியாவும் இல்ல முத்துப்பாண்டி நானும் வரேன்ல, சிவபாலனுக்கு என்ன ஆச்சோன்னு எனக்கு பயங்கரமா பதட்டமா இருக்கு, அவனை ஒருக்க நேர்ல பார்த்துட்டா எனக்கு கொஞ்சம் நிம்மதி ஆகும்னு சொல்லும் போது நம்ம வீரா பாக்கியா எல்லாரும் சேர்ந்தா மாதிரி அந்த இடத்துக்கே போறாங்க. அங்க பார்த்த உடனே அந்த அதிகாரிகள்ட்ட வந்து முத்துப்பாண்டியோ சிவபாலனுக்கு மேல எந்த தப்பு இருக்க வாய்ப்பே இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்க, அதுக்குள்ள நாங்க கண்டிப்பா நிரூபிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சண்முகம் முத்துப்பாண்டியெல்லாம் அதிகாரிகள்கிட்ட கேட்கும்போது அப்படிலாம் தர முடியாது, இது ஒரு பெரிய கேஸு, அவன் இன்டர்நேஷ்னல் லெவலில் டீலிங் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், கண்டிப்பா இந்த சிவபாலனை இந்த வாட்டி நாங்க விடுற மாதிரி இல்லை, இவனுக்கும் அந்த கும்பலுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, அதனால இவனுக்கெல்லாம் ஈஸியாக ஜாமீன்லாம் கொடுக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு அதிகாரிகளும் பேசுறாங்க. வீராவும் நம்ம சிவபாலன் கிட்ட வந்து சிவபாலன் நீ எதுக்குமே கவலைப்படாத, உன் மேல தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், யாரோ ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் உன்னை இப்படி ஒரு மாட்டி விட்டுருக்காங்க, நான் இந்த இடத்துல இருந்து உன்னை எப்படியாவது காப்பாத்திடுவேன்னு சொல்லி நம்ம வீராவும் சிவபாலன் கிட்ட சொல்லும்போது சிவபாலனும் இங்க எல்லாரும் இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம சிவபாலனும் அமைதியாகிறாங்க.
நம்ம சண்முகமும் விடுற மாதிரில அந்த அதிகாரிகள்கிட்ட வந்து சரி எங்களுக்கு டைம் கொஞ்சம் தாங்க, எப்படி இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் இந்த உண்மையை நிரூபிச்சே ஆகும், அது வரைக்கும் கண்டிப்பாக அவன் மேலே எஃப்ஐஆர் போடாமல் இருங்கன்னு சொல்லி நம்ம முத்து பாண்டியன் கேட்கும்போது அதிகாரிகளும் நீங்களும் நம்ம ஆட்களாக இருக்கனால தான் உங்களுக்கு அந்த டைமை தரேன், கண்டிப்பாக இந்த நே நாளுக்குள்ளே நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னா சிவபாலனுக்கு மேலே எஃப்ஐஆர் போடாமல் நான் விடுவிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்க. நம்ம சண்முகமும் விடுற மாதிரி இல்லை. முத்துப்பாண்டிகிட்ட வந்து இல்லை முத்துப்பாண்டி உனக்கு ஞாபகம் இருக்கா, இது எல்லாத்துக்குமே காரணம் உன் அப்பந்தால அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முத்துப்பாண்டியா அவங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகமா அன்னைக்கே உன் அப்பன் வந்து என்கிட்ட சவால் விட்டுட்டு போனா இனிமே உன் தங்கச்சியோட வாழ்க்கைய எப்படி இருக்க போகுதுன்னு, அதான் என் தங்கச்சி வீராவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மோசமான செயலை செய்து உன் அப்பனா தான்டா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே முத்துப்பாண்டியே நீ சொல்றது எல்லாமே சரியாதான் இருக்கு சண்முகம், ஆனால் அதை எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம சண்முகமும் அன்னைக்கே உன் அப்பே அந்த கும்பலுக்கு ரூபா கொடுத்ததை நான் பார்த்தேன்னு சொன்னேன்ல, அதை நானும் பரணியும் சேர்ந்து வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சிருக்கோம், அதை வச்சு எப்படியாவது உன்னோட அப்பன் தான் தப்பு பண்ணியிருக்கான், சிவபாலன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சிடலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே நீ சொல்றது எல்லாமே சரியாக தான் இருக்கு அப்படின்னு முத்துப்பாண்டியன் நம்ம சண்முகத்திட்ட சொல்கிறாங்க. சண்முகமும் பரணி கிட்ட வந்து பரணி அன்னைக்கு உன் அப்பா ரூபா கொடுத்ததை பார்த்தோம்ல, அதை வீடியோவாக எடுத்து வச்சிருக்கோம், அன்னைக்கே எனக்கு ஒரு சந்தேகம் வந்து உன் அப்பா வந்து பெரிய பிளானை போடுறான்னு, அதுபடியே சிவபாலனை வேணும்னு மாட்டி விட்டது அவன் தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பரணி அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்பா இவ்வளோ கீழ்த்தரமாக நடப்பாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, உன்னை பழி வாங்கணும், உன்னோட குடும்பம் தங்கச்சி எல்லாம் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, அன்னைக்கே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் பாக்கியாவும் நம்ம முத்துப்பாண்டிட்ட கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாவது சிவபாலனை வெளியில கொண்டு வந்துடுறா, உன்னை தான் நான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முத்துப்பாண்டியும் நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா, சீக்கிரமா சிவபாலனை வெளியில எடுத்துடலான்னு சொல்லிடுறாங்க. நம்ம சண்முகமும் சௌந்தர பாண்டியன்ட்ட வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு செயலை செய்திருப்பீங்க, நீங்கள் தானே இன்னைக்கு சிவபாலன் உள்ளே இருக்கிறதுக்கு காரணம்னு சொல்லும்போது நம்ம சௌந்தர பாண்டியனும் அதை ஒத்துக்கிற மாதிரி இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து சண்டை போடுறல்ல, எது நடந்தாலுமே அது நான் தான் காரணமா, அதுக்கு என்னல உன்கிட்ட சாட்சி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது நம்ம சண்முகமும் சும்மா விடுற மாதிரி இல்லை, செம அதிரடியாக வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இந்த வாட்டி சௌந்தர பாண்டியன் சரியா சிக்கிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் சிவபாலன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கப்படுது. அதே சமயத்தில் சௌந்தர பாண்டியனுக்கு சரியா ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.